திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். அருள்மிகு அங்காளம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சக்தி. அருள்மிகு அங்காளம்மன் அந்தாதியில் இதுவரை 13 பதிவுகளில் 65 பாடல்கள் வரை கேட்டோம். இந்த 14வது பதிவில் 66வது பாடலிலிருந்து 70வது பாடல் வரை கேட்போம். இந்த பாடல்களை நீங்கள் தொடர்ந்து பாடினாலும் கேட்டாலும் நம் மீது உள்ள சாபம் நீங்கும். இந்த பாடல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்டால் நம் மீது பழி வராமலும் அவமானம் வராமலும் பாதுகாக்கும். இந்த பாடல்களை நீங்கள் தொடர்ந்து பாடினால் குழந்தை வரம் கிடைக்கும், நல்ல புத்தியை கொடுக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த பாடல்களை பாடியும் கேட்டும் அங்காளம்மன் அருளை பெறுங்கள். திருச்சிற்றம்பலம். அசைவற்ற பொருளும் நீயே, என் அங்கமெல்லாம் இசையாகி வந்தாரும் வனப்பும் நீயே. என் அங்கமெல்லாம் இசையாகி வந்தாரும் வனப்பும் நீயே. எத்திசையோ உன்னாமம் பரப்பி உன் அன்பு பசையாகி படர்ந்து உன்னுடன் வாழ வேண்டும் அம்மா. உன் அன்பு பசையாகி படர்ந்து உன்னுடன் வாழ வேண்டும் அம்மா. உன்னுடன் வாழ வேண்டும் அம்மா.
குருவாகி எனக்கு நீ வரல் வேண்டும். என் முன்னே உருவாய் வந்து நின்று அருளல் வேண்டும். குருவாகி எனக்கு நீ வரல் வேண்டும். என் முன்னே உருவாய் வந்து நின்று அருளல் வேண்டும். உன் ஒளி கருவாய் வந்து இவ்வேளை பிறந்திடல் வேண்டும். உன் ஒளி கருவாய் வந்து இவ்வேளை பிறந்திடல் வேண்டும். என்றும் திருவாய் வந்து நிற்கும் திரு எல்லை நாயகியே. என்றும் திருவாய் வந்து நிற்கும் திரு எல்லை நாயகியே. கருவாய் வந்து இவ்வேளை பிறந்திடல் வேண்டும். என்றும் திருவாய் வந்து நிற்கும் திரு எல்லை நாயகியே. வல்லவள் நீயே வியத்தல் யூழல் என்றும் நல்லவள் நீயே. நம்பினோருக்கும் நம்பாதோருக்கும் என்றும் நல்லவள் நீயே. நம்பினோருக்கும் நம்பாதோருக்கும் மெல்ல நின்னினைவு ஊட்டினே. நம்பினோருக்கும் நம்பாதோருக்கும் மெல்ல நின் நினைவு ஊட்டினே. நின்னாமம் சொல்ல சொல்ல சுவைக்கொரு எல்லை உண்டோ?
நின்னாமம் சொல்ல சொல்ல சுவைக்கொரு எல்லை உண்டோ? சத்தியம் நின் உடலாகும், சாந்தியே நின் கண்ணாகும், நின்னாமம் நித்தியம் கூறினோருக்கு நீடு புகழ் நீயே. சாந்தியே நின் கண்ணாகும், நின் நாமம் நித்தியம் கூறினோருக்கு நீடு புகழ் நீயே. உனை வணங்க மனதில், உனை வணங்க மனதில் பத்தியும் ஏதும் வேண்டா. பாலில் வளர்நாயை என்றோ எனக்கு நல்ல புத்தியை தா. புனித வீணை ஏந்திய சக்தியே எனக்கு நல்ல புத்தியை தா. புனித வீணை ஏந்திய சக்தியே. வீணை ஏந்திய சக்தியே வழிபட வைத்தனையே நின்னையே, வழிபட வைத்தனையே நின்னையே என்றும் பிறர் மீது பழிபட என்னை நடத்துதல் வேண்டா. என்றும் பிறர் மீது பழிபட என்னை நடத்துதல் வேண்டா. வீணாய் அழிபடும் பொருள் மீது பற்று எனக்கு வைத்து எக்காலத்தும் இழிபட வைத்திடாதே. இனிய பெருநாயை வீணாய் அழிபடும் பொருள் மீது பற்று எனக்கு வைத்து எக்காலத்தும் இழிபட வைத்திடாதே. இனிய பெருநாயை எக்காலத்தும் இழிபட வைத்திடாதே. இனிய பெருநாயை இனிய பெருநாயை. திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.